என் அன்பார்ந்த விஸ்வகுல உறவுகளே, நம்முடைய விஸ்வகுல சொந்தம் யு மாரியப்பன் ஆச்சாரியார் கொஞ்சம் முன்னாடி, அவருடைய ஒரே புதல்வன், தம்பி பேரு ராஜ செல்வம்.
ராஜசெல்வம். செல்வம்.
ராஜசெல்வம் பார்த்தீங்கன்னா +2 முடிச்சுட்டு இன்னைக்கு கல்லூரி படிப்பை தொடர்வதற்காக BCA Bachelor of Chartered sorry Bachelor of Computer Application அந்த கல்லூரி பாடத்துக்காக அவர் திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை சேவியர்ஸ் காலேஜில் சேர்ந்திருக்கிறாரு.
computer.
அவருக்கு பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு 50,000 ரூபாய், 3 வருடம் அந்த கல்லூரி படிப்பை முடிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் அவங்களுக்கு பணம் தேவைப்படுது. அண்ணன் பார்த்தீங்கன்னா மாரியப்பன் அவர்கள் ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனியில் மாதாந்திர சம்பளத்துக்கு தான் இருக்கிறாரு. ஒரே பையன், ஒரு வறுமையான குடும்பம், ஒரு குறைவான சம்பளம் இருந்தாலும் தன்னுடைய பையனை நல்ல முறையில் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் நம்ம அமைப்புலையும் நம்ம மக்கள்கிட்டையும் அவர் உதவி கேட்டு வந்திருக்கிறாரு. நம்மளால முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நம்ம செய்யணும். என்னுடைய பங்கா கோவில்பட்டி தமிழன் பாலாச்சாரி என்னுடைய பங்களிப்பா ஒரு 5000 ரூபாயை என்னுடைய பங்களிப்பா நான் அந்த குடும்பத்துக்கு வழங்குறேன், இந்த தம்பிக்கு. இதே போல நம்மளுடைய சமுதாய உறவுகள் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க. அவருடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
96.
அவருடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9677362839. இவருடைய தொலைபேசிக்கு நீங்க அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. அவர்கிட்ட பேசி அவருக்கு என்ன மாதிரியான உதவி செய்யணுங்கிறத நீங்க அவர்கிட்ட கேளுங்க. தம்பி பார்த்தீங்கன்னா 10th வந்து 500க்கு 443 மார்க் வாங்கியிருக்காப்புல. 12th பார்த்தீங்கன்னா 600க்கு 499 மார்க் வாங்கியிருக்காப்புல. நல்ல படிப்பு. தம்பியோட கருத்து என்னங்கிறதையும் கேட்கலாம்.
வணக்கம், என் பேர் ராஜசெல்வம். வீரநல்லூர், திருநெல்வேலி மாவட்டம் வீரநல்லூர்லேருந்து வரேன். 12th 600க்கு 499 மார்க் எடுத்திருக்கேன். இப்போ சேவியர்ஸ் காலேஜில் எனக்கு பிசிஏ சீட் கிடச்சிருக்கு. அதனால் உங்களால் முடிஞ்ச உதவி இருந்தாலும் எனக்கு பண்ணுங்கள்.
இப்போ நம்மளுடைய கோயில்பட்டி தமிழன் பாலாச்சாரி நான் நம்முடைய பிஜே கோல்டு ஃபைனான்ஸ் சார்பாக ஒரு கல்லூரி நிதியை நம்முடைய சகோதரர் மாரியப்பன் அவர்களுடைய புதல்வன் ராஜசெல்வத்துக்கு கொடுக்குறேன். இதே போல எல்லாரும் உங்களுடைய உதவிகளை செய்யணும்னு உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.